முக்தா பிலிம்ஸ் நாயகன் ரீரிலீஸ் 2025. அத்தனை கொண்டாட்டம் தான், இதில் எந்த டவுட்டும் கிடையாது, மாறுபட்ட கருத்தே கிடையாது. இன்னைக்கு மூணாவது நாள் சொல்லப்போனால் அந்த டேட் வழியாக பார்த்தா அவ்வளோ சந்தோஷம் எல்லாருக்கும். ஃபேன்ஸ் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடு தான். அந்த புதுசாக படம் நான் இது ஒன்றும் பார்க்கல சார், இப்போ தான் வந்து தியேட்டரில் பார்க்குறேன். எங்கள் அம்மாக்கோசரம் பார்க்குறேன், எங்கள் சித்தப்பாக்கோசரம் பார்க்குறேன். அந்த உறவுகளை சொல்லி எங்கள் அங்கிளுக்கு அவர் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பார் இந்த படத்தை பற்றி, அவர் வந்து கமல் சார் ரசிகர் அப்படின்னும் போது அவ்வளோ சந்தோஷம். அதுவும் தியேட்டருக்கு வந்து அந்த தியேட்டர் ஃபேன்ஸோட பவர் இப்போ வந்து மறுபடியும் நிரூபணம் ஆயிருக்கு. வசூல் ரீதியாகவும் நல்ல நல்ல தகவல்கள், மிகப்பெரிய வெற்றி தான். இன்னொன்று முக்கியமாக படத்தில் வந்து அப்போ நான் ஸ்கூல் டேஸில் பார்த்த படங்கள்ல ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லப்போனால் நாயகன் படத்தை தனியாகவும் சொல்லலாம். ஆனால் தெரியாது அப்போ இந்த அளவுக்கு ஒரு விஷயம் இவ்வளோ உள்ளுக்குள்ள இருக்குன்னு. நிஜமாக சாதாரணமாக தான் பார்த்து தேடல், அதுக்கப்புறம் அதை தெரிஞ்சிக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம இந்த படத்தை அப்பயே இப்படி பார்த்துட்டோமே அப்படி ஒரு சந்தோஷம் தான் கிடைச்சது. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்களை நான் தேடி தேடி தெரிஞ்சுக்கிட்டு தான் உண்மை. முக்கியமாக எழுத்து சித்தர் வசனம், 4 பேர் நல்லா இருக்கணும்னா எதை செஞ்சாலும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரியும், 4 பேருக்கு இந்த மாதிரி அந்த 4 பேர் எத்தனை வசனம் எத்தனை வருஷம், 40 வருஷம் இல்லை 400 வருஷம் சொல்ற மாதிரி சொல்லாம அப்படி போனாலும் அந்த வார்த்தை எல்லாம் கேட்ச் ஆச்சு. இதை வேற வேற லெவல்ல வேற மாதிரிலாம் ஸ்க்ரீன்ல வீடியோ அந்த வலைத்தளங்கள்ல இந்த கிண்டல் பண்ற மாதிரியோ காமெடி பண்ற மாதிரியோ கோவமா பண்ற மாதிரியோ எல்லாரும் அந்த அளவுக்கு சக்சஸான ஒரு வசனம். முக்கியமா அதுக்கப்புறம் வந்து நான் அடிச்சா நீ செத்துருவேன், அவர் உங்க கேரக்டர் அங்க மாறுறது, அவன் ஹிந்தியில பேசியும் வேலுக்கிட்ட அந்த கதாபாத்திரம் மாதிரி கோவத்தை காட்டும் போது ஒரே டைலாக்ல முடிச்சது அந்த அவருடைய அந்த ஒரு நியாயமான கோவத்தை காமிச்ச விதம் அது. அந்த இப்போ அந்த டைலாக் தியேட்டர்ல கிளாப்ஸ், அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். முக்கியமா படம் ஆரம்பிக்கிற விதம், டைலாக் வந்து ரொம்ப ரொம்ப சுருக்கமா ஒரு விஷயம் சொல்லி இது தப்பாப்பான்னு கேட்டு அதுக்கு பதில் சொல்றதுக்குள்ள அந்த பையனை வச்சு அவங்க அப்பாவை ட்ராக் பண்ணி அவரை சுட்டுட்டு, அதனால அந்த பையன் இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரே இவருன்னு சொல்லிட்டு அவரை கொலை பண்ணிட்டு ட்ரெயின் ஏறினோட நம்ம கதை நம்மளோட டிராவல், நாம அந்த படத்துக்குள்ள டிராவல் பண்ற மாதிரி டைட்டில் அருமையா ஆரம்பிச்சு அம்மிங் இசைஞானி இளையராஜா அவர்கள் 400வது படம். அந்த அவ்வளோ அவ்வளோ பாந்தமா அது ஒரு ஒரு உயரம், அதை அந்த சிகரம், அந்த மாதிரி அதை விட என்ன வார்த்தை இருக்கு அவருக்கு அந்த மாதிரி அவருடைய பங்கு அவ்வளோ பிரமாதமா ஒவ்வொரு சீனுக்கும் அவர் கொடுத்த உயிர் வந்து, ஏன்னா திரையில ஒரு காட்சி இசை இல்லாம பாக்குறதுக்கும் இசையோட பாக்குறதுக்கும் ஒரு வேல்யூ, வலிமை, உயிர். அந்த மாதிரி அந்த ட்ரெயின்ல அந்த அம்மிங்கோட ஆரம்பிச்சு தென்பாண்டி சீமையில பாட்டு அந்த 4 வரி எல்லா இடத்துலையும் படத்துல எங்கெங்க அங்க தேவையோ கரெக்டா அதை ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டா மேட்ச் ஆனது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்தது. முக்கியமா கதாநாயகர் சந்திக்கிற இடம் அது அப்போ வந்து இந்த வார இதழ்கள் நாளிதழ்கள் சொல்லலாம், மாதம் இருது சினிமா அந்த புக்கெல்லாம் வந்தப்போலாம் எந்த அளவுக்கு எழுதுனாங்கன்னு கொஞ்சம் தான் நமக்கு மனப்பாடமா இருக்கு. ஃபுல்லா இப்பதான் தேட ஆரம்பிச்சு என்னெல்லாம் எழுதிருக்காங்க படிக்கணும் ஒரு ஆசை. அதுக்கப்புறம் வந்து வேற ஒரு மகாநதி படத்துல அவர் படத்துலேயே வந்த சீனு இப்போ பார்க்கும்போது அப்படியே ஒரு உலுக்கி போட்டது சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இருந்தது. ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு அந்த இடத்துல வந்து இப்படி இருக்கும்பொழுது அதுக்கு வந்து ஒரு விஷயம் நடந்து அவர் அங்க அவங்களுக்குள்ள நடக்கிற அந்த அழகான ஒரு லவ் அந்த சொல்லி கல்யாணம் பண்ணி ஒரு அதுக்கு ஒரு புரட்சி மாதிரி தானே அது. எந்த கேள்வியும் கிடையாது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் இந்த டைலாக்லாம் கிடையாது, நேரடியாக அப்படியே கோயிலில் போயிட்டு ஜனகராஜ் செல்வம் கதாபாத்திரோட பண்ற விஷயம். அதுக்கப்புறம் சாங்கு நீ ஒரு காதல் சங்கீதம், இன்னைக்கும் அது ஒரு மிக அந்த ஒரு இசை, அந்த சங்கீதம் வந்து சங்கீதம்னாலே சந்தோஷம் தான். அந்த அந்த சந்தோஷத்துல காதல் சங்கீதம் எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டா போய் இன்னும் ஒழிச்சிட்டே இருக்கு. அப்பத்துல இருந்து அது எண்டே கிடையாது அந்த பாட்டுக்கு. அந்த வரிகள் எல்லாமே அமைஞ்சு அந்த படத்துல பதிவான காட்சிகள் ஒளிப்பது திரு PC Sriram அவர்கள் எந்த அளவுக்கு அந்த டீம் அப்ப அமைஞ்சது வந்து அவர்களுக்கெல்லாம் பொக்கிஷன் தான் அது. அந்த ஒர்க்கு அப்படி ஒரு படைப்பை கொடுத்து இன்னும் நமக்கு பார்த்து பார்த்து இன்னும் பாராட்டுவோம் படத்தை, ஒன்றும் டவுட்டே கிடையாது. அப்படி அமைஞ்சு அந்த பாட்டு. அதுக்கப்புறம் வந்து சந்தோஷமா தங்கள் பகுதியில் அந்திமழை, அந்த பாட்டு ஏன் தனியாக சொல்றேன்னா ஒவ்வொரு பாட்டுமே இன்னைக்கு ஹிட்டில் என்னைக்கும் ஹிட்டு தான். அந்திமழை மேகம், அதில் அவங்க ஆடுற டான்ஸ் எல்லாமே அந்த அவர் சார் படத்துல, மணிரத்ன சார் படத்துல எல்லாமே அப்படிதான். அந்த ஹோலி பண்டிகை மாதிரி ஒன்று வரும், அதுல வந்து எல்லாருமே சேர்ந்து ஜாலியா இருக்கிற மாதிரி சாங்ல வந்து குரூப்பா ஒரு கலக்கு, எந்த ஒரு பேதம் இல்லாம ஒரு இசை நம்மளை ஒரு சாங் நம்மளை எல்லாம் ஒன்று சேர்க்கிறது, ஒற்றுமை சொல்ற மாதிரி. அப்புறம் தளபதியில சொல்லாமே அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒரு ஜாலியா கொடுத்த பாட்டு, அதுவும் சூப்பர் ஹிட். இப்ப கதை ஒவ்வொரு கட்டத்துல அவர் மாறும்பொழுது அவருக்கு நடக்கிற பிரச்சனை, அவர் பர்சனலா அவருக்கு இழப்புகள், அங்க சோகம், தம் பொண்ணை சரியா புரிஞ்சுக்காம தனியா போறது, அந்த பொண்ணு பிரிஞ்ச பிறகு சில வருஷத்துக்கு அப்புறம் அந்த பாக்குற இடம் வந்து கண்ணு கலங்குற சீன் இப்பவும் தியேட்டர்ல வந்து சாரு சாருன்னு செல்லமா தம் பொண்ணை கூப்பிட்டுட்டு அந்த பொண்ணை பார்க்கலன்னு உள்ளுக்குள்ள ஒரு ஃபீல் இருந்தாலும், ஆனா அவர் பொண்ணை தான் பார்க்க போறோம் அவருக்கு தெரியாது. ஒரு காவல்துறை அதிகாரியா வந்தவர் ஒரு கலக்கிட்டு அந்த காவல்துறை அதிகாரின்னு சொல்லி நாசர் சாரை பாராட்டி டைட்டில் எத்தனை பேர் கவனிச்சுப்பீங்கன்னு தெரியாது, நாம கவனிச்சோம். இவர்களுடன் போட்டு தனியா நாசர் பேர் வரும், ஏன்னா இது தனியா அப்படி வருதே ஒரு ஆச்சரியம் இருந்தது. அப்புறம் பார்த்தா அந்த கேரக்டர் அந்த அந்த புதுசா அந்த இடத்துக்கு வந்த ஒரு போஸ்ட்டுக்கு, அந்த போலீஸ் போஸ்ட்டுக்கு அவர் நடக்கிற அந்த மிடுக்கு, நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மிரட்டல், அந்த உடம்பு உடல்வாகலாம் அங்க மைனஸா இல்லை. அவர் அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவர் பிளேஸ்மெண்ட் அங்க கொடுத்ததெல்லாம் அவருக்கு அன்னிலிருந்து இட்டு தான் அவருக்கு. கமல் சாரோட இணைஞ்சு நிறைய படங்கள், இந்த படம் மிகப்பெரிய துவக்கம்ன்றது அது எல்லாருக்கும் தெரியும். இதுல அந்த கேரக்டர் அவங்க பண்ணது, அந்த காவல்துறை அதிகாரியை பார்க்க வரும்போது அங்க பார்த்தா இன்வைட் வரவேற்பு யாருன்னா தம் பொண்ணை யாருமே இல்லை, வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு போட்டோ, அந்த ஒரு போட்டோ பார்க்கும்போது இசைஞானி கொடுக்குற ஒரு மியூசிக் ஆறு அப்ப புரியுது, ஏன் இப்படி கவனிச்சு பாக்குறாரு வேலுநாயகர், யாரை பாக்குறாரு, எந்த போட்டோ கவனிக்கிறாருன்னு நம்ம உன்னிப்பா கவனிச்சா பார்த்தா தம் பொண்ணு பக்கத்துல அந்த போலீஸ் அதிகாரி மாப்பிள்ள அப்படின்னும் போது எப்படி தூக்கி இருக்கு, நான் யாரா அப்படின்னு எப்படி ஒரு நிஜமான ஒரு கேரக்டர் நினைச்சு பார்த்தா நிறைய பேர் நடந்திருக்கலாம் சில பேருக்கு இந்த மாதிரி விஷயம் அப்படின்னா அந்த ஒரு சீன்ல வந்து எல்லாருக்குமே ஒரு ஷாக்கு தான். அந்த இசைஞானி அழகா ஃபில் பண்ணியிருப்பாரு. யாரு யாருன்னு கேட்டு வந்து பார்த்தோன்னே அவங்களுக்கு ஷாக்கு. அப்புறம் எல்லாம் தெரிஞ்ச பிறகு நான் என் அடையாளத்தையே மாத்திக்கிட்டு நான் அவர்கிட்ட சொல்லலை, அதாவது யாருன்றதை விட சொல்லலை, ஒரு ஆதரவற்ற பொண்ணை தான் அவர்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி, அப்புறம் குழந்தை உள்ள இருந்து ஒரு மழலை மொழியில பேசுறது. இப்ப அந்த குழந்தைன்னு சொன்ன உடனே அவரு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம், நீங்க நல்லவரா கெட்டவரான்ற ஒரு டைலாக்ல ஃபேமஸ் ஆன அவர் பேர் வந்து ஆதித்யா வி மோடி. அவர் லேட்டஸ்டா அவருக்கு கொடுத்த இன்டர்வியூவும் வைரலா இருக்கு. முக்தா பிலிம்ஸ்ல பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த குரூப்ல அவ்வளோ அற்புதமா இருக்கு. அவரெல்லாம் இந்த நேரத்துக்கு வேற லெவலில் தான் அந்த படத்தை ரீலீஸ் பார்த்து கொண்டாடி இருப்பாருன்னு நம்பிக்கை இருக்கு. அந்த டைலாக், அந்த குழந்தை அந்த குழந்தைய அப்ப நம்ம பார்க்க மாட்டோம், ஒரு குரல் மட்டும் தான் கேட்கும். அப்பா பார்க்காதீங்க, குழந்தைய பார்க்காதீங்கன்னு சொன்ன உடனே வேலுநாயக்கர் மாறுற மனசு, அந்த நடல ஒரு சோகம், முகத்துல கமலஹாசன் சார் நடிப்பு அது பாராட்டு யூனிவர்சிட்டி சொல்லுவோம். உலக அந்த நடிப்பு நடிகர் திலக அந்த ஒரு பவர், அந்த வார்த்தை கூட வரல பாருங்க. அந்த அளவுக்கு மொத்தமா ஒட்டு மொத்தமா எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ணி அந்த சோகமா அவர் திரும்புற இடம்லாம் கிளாஸ் தான். அதுக்கு இசைஞானி கூடவே அந்த கேமரா அந்த ஒளிப்பதிவு எல்லாம் சேர்ந்து வந்த உடனே கரெக்டாக போதுண்டா போதும், நீங்க பட்ட நான் எனக்காக நீங்க படுற, அப்புறம் நான் செஞ்ச தியாகத்துக்கு அதாவது அந்த வேலைக்கு அர்த்தம் இருக்கான்னு சொல்லிட்டு சரண் நேரம் வரும்போது மறுபடியும் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன். டினு ஆனந்த் கதாபாத்திரம் சின்ன வயசுல தன்னால பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம், அதாவது அந்த காவல்துறை அதிகாரி கொடூரமா அவன் பண்றதால இவர் கொடுக்குற தண்டனை, அதனால அந்த குடும்பம் சம்பளத்துக்காக மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன்னு சொல்ல போகும்போது இவர் ஒரு பையனை பார்த்துட்டு நமஸ்தே மேர பாபா மர்கே அந்த மாதிரி ஒரு டைலாக் பேசி பையனுக்கு வந்து கொஞ்சம் மனச்சிதைவுன்னு நான் பாத்துக்கிறேன் எல்லாருமே அப்படி சொல்றேன் நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அவனுக்கு என்ன ஆசைன்னா போலீஸ் ஆகணும், அந்த பிளட்டு அப்பா போலீஸ்ன்றதால நான் எனக்கு நீதான் போலீஸ்னு ஒரு சீன்ல வந்து அப்படி போகும்போது அப்போ ஒரு போலீஸ் கேரக்டர் சொல்ற அந்த கேரக்டர் வந்து அவர் யாரு தெரியுமா, இவரை கொன்னது யாருன்னு சொன்ன உடனே அங்கேயும் இசைஞானி ஒரு பூந்து விளையாடி இருப்பாரு. இவன் டீனு ஆனந்துக்கு விஷயம் தெரிஞ்சு அவன் என்ன பண்ண போறான்றது கிளைமேக்ஸ்ல டைலாக்கே இல்லாம அந்த யூனிஃபார்ம் தொப்பி அந்த இடம் மாறும். கடைசியா வந்து இந்த ஜனகராஜ் சார் ஒவ்வொரு சீன்லையும், ஏன்னா கிளைமேக்ஸ சொல்றேன்னா எல்லாரும் பாராட்டியாச்சு அந்த வேற அந்த ஒரு தன்னுடைய திறமைக்கு அவர் ஓடி வந்து ஒரு கணிச்சிட்டு நாயக்கர் யாரும் ஒன்றும் பண்ண முடியல, நாம சாட்சி செல்லாத ரிலீஸ் ஆயிட்டாரு சொன்ன உடனே அந்த சீன்ல இருந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்த படங்கள் இந்த சீன் தான் ஃபேமஸ் ஆச்சு. ஒரு உயரமான ஒரு இடத்துல ஒரு கேப்டன், ஒரு தலைவர் அப்படி வந்து நிக்கிறது, பேன்ஸை பார்த்து கை வணங்குறது, பிளே வணக்கம் சொல்றது, கீழே ஆடியன்ஸ் அந்த ரசிகர்கள் மொத்தமா சேர்ந்து அவருக்கு வரவேற்பு விஷ் பண்ணி வணக்கம் சொல்றதெல்லாம் வேற லெவலில் ரீச் ஆனது நாயகன் படத்துல இருந்தது. அது எல்லாருக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் தெரியும். அப்படி ஆன உடனே நடந்து வரும்போது அப்புறம் தான் அந்த ஒரு ட்விஸ்ட் கிளைமேக்ஸ், கண்ணு கலங்க வச்ச கிளைமேக்ஸ். அப்ப அந்த குழந்தை ஓடி வந்து கிட்ட வந்து நிக்கிறது, அப்படியே படம் பிளேன் சார். இது வந்து படத்துல முடியலாம், ஆனா நம்ம மனசுல படம் ரன்னிங் ஆகிட்டே இருக்கும், இன்னும் தொடரும். மீண்டும் சந்திப்போம்.